வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து 40 சென்ட்டு புஞ்சை லேண்டு தான். வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரியே இருக்குது. செங்கல்பட்டு டு மதுராந்தகம் பைபாஸ்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் சார் இருக்கும் இந்த இடம். உத்திரமேரூர் டு சென்னை ஆன் ரோட்லேருந்து ஒரு 400 மீட்டர் இருக்கும். நம்ம இடத்த ரோடு ஃபுல்லாக நம்ம லாஸ்ட்டாக காமிக்கிறோம். இப்போ இடத்த பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜு நல்லா நமக்கு ஒரு 100 அடி 150 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பாருங்கள், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்லா ரெட் சாயில் மண்ணு தான். நல்லா ஒரு வீடு கட்டி ஒரு கன்று கின்று வச்சு போர் போட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறது நல்லா உகந்த இடங்க இது. நல்லா வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரி நல்லா சேஃப்டியான இடம் தான். பாருங்கள், இடத்த பாருங்கள், இடம் பார்த்துங்க. வழி இதுதான் வழி. இந்த இடத்துலேருந்து அப்படியே நேராக வரோம் நம்ம. ஒரு 500 மீட்ரு தாங்க அந்த ரோட்டுக்கும் இதுக்கும் 500 மீட்ரு. 40 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டு 75,000 ரூபா சொல்கிறாரு. நெகோஷியபிள் உண்டு, பேசலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பாருங்கள், அந்த ரோடை காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டேட் ஹைவே இதுலேருந்து 500 மீட்ரு, ஜிஎஸ்டி பைபாஸ்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும் சார். பாருங்க, இதான் ரோடு. உத்திரமேரூர் டு சென்னை ரோடு பார்த்துங்க. சென்ட் வந்து 75,000 சொல்கிறாரு. வெறும் 40 சென்ட் தான். வில்லேஜ் ஒட்டின மாதிரியே நல்ல சைட் நல்லாயிருக்கும்.